அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to AR FANZ kitchen. வெறும் 10 நிமிஷத்தில் பெட்டி கடை தேங்காய் பர்ஃபி வீட்டிலேயே ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வியூவர்ஸ்க்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்கள விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபிக்கு நான் ஒரு கப்பு கொப்பரை தேங்காய் வச்சுருக்கேன். ஒரு கப்பு கொப்பரை தேங்காய். உங்ககிட்ட எந்த தேங்காய் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. முழுசாக நீங்கள் கொப்பரை தேங்காய் எடுக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கொப்பரை தேங்காய் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்டினரி சாதாரண தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தேங்காவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிளாக் பார்ட்டு நான் எடுக்காம அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த பிளாக் பார்ட் எடுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். 2 கப்பு ஆர்டினரி தேங்காய் சேர்த்துருக்கேன். பேனை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் லைட்டாக நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காவையும் கொஞ்சம் இது போல் கொரகொரப்பாக நீங்கள் துருவி எடுக்கிறதுனால துருவி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணும்னாலும் இது போல் கொஞ்சம் கொரகொரப்பாக தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைச்சிடாதீங்க. இந்த தேங்காவை நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற அளவு வதக்கக்கூடாது. சும்மா லைட்டாக இதில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வதக்குனா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு கொட்டிக்கலாம். பாருங்க, ஒரு கப்பு தேங்காய்க்கு 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். நான் 3 கப்பு தேங்காய் சேர்த்தேன், அதனால 3 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த சர்க்கரை மூழ்கிற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்தா போதும். பாருங்க, சுகர் நல்லா மெல்ட் ஆகிட்டே வருது. நீங்கள் சுகர் மெல்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் நல்லா ஃபாஸ்ட்டில் வைங்க. சுகர் மெல்ட் ஆன உடனேயே நீங்கள் ஸ்லோ பண்ணிடுங்க. பாருங்க, சுகர் நல்லா கொதி வருது. நீங்கள் இப்போ பேனை ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நீங்கள் அப்பப்போ கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிட்டே இருங்க. இப்போ இதில் நம்ம கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் 2 விரலுக்கு நடுவில் இந்த சர்க்கரை பாகை தொட்டு பாருங்க. பாருங்க, இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. நீங்கள் சுகர் நல்லா மெல்ட் ஆன உடனே ஒரு 2-3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு கம்பி பதம் வந்துடும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூனு பாதாம் பிஸ்தா சேர்த்துக்கலாம். நான் பாதாம் பிஸ்தா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் நல்லா திக்காகணும். சுகர் சிரப்போட இந்த தேங்காய் சேர்ந்து கொஞ்சம் நல்லா திக்காகிற அளவு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா நீங்கள் சுகரோட ஒரு 1/4 கப்பு வாட்டர் சேர்த்துட்டு சுகர் நல்லா மெல்ட் ஆகி அந்த வாட்டர் நல்லா கொதி வருது பாருங்க. கொதி வரும்போது நீங்கள் இந்த தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா. இந்த தேங்காய் பர்ஃபி செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் தேங்காவும் சுகரும் இருந்ததுன்னா போதும். மற்றபடி இந்த நட்ஸு போடுறது, ட்ரை ஃப்ரூட்ஸு போடுறதுலாம் நம்மளுடைய விருப்பம்தான். அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா திக்காயிட்டே வருது. நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, சுகர் சிரப்போட இந்த தேங்காய் சேர்ந்து இது கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட சுகர் சிரப்பே இல்லை. இது போல் எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு திக்காக வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரேல நான் கீழே நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு பட்டர் ஷீட் மேலேயும் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காவை இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இது போல் இதை ஈவனாக இந்த ட்ரேயில் பண்ணிடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் நான் பிஸ்தா பாதாம்லாம் வச்சுருக்கேன். இதை மேலே கொஞ்சம் நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்களும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. போல் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் இதை நல்லா அழுத்தி விட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இதில் செட் ஆகும். நீங்கள் ஸ்பூனில் பண்ணுறதா இருந்தால் ஸ்பூனில் கொஞ்சம் நெய் தடவிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்பூன்லேயே உங்களுக்கு இந்த தேங்காய் ஒட்டும். இது சூடாக இருக்குது. இது கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆகட்டும். வெது வெதுப்பாக ஆனோடனே நம்ம பர்ஃபி செய்கிறதுக்கு லைட்டாக நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். இது வெது வெதுப்பாக ஆன பிறகு பார்க்கலாம். நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பர்ஃபி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. இப்போ நம்ம கோடு போட்டு வச்சுக்கலாம். ஃபுல்லாக நல்லா ஆறின பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறி செட் ஆன பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச தேங்காய் பர்ஃபி நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் நீங்கள் இதே போல் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆர்டினரி பிளேட்லேயே நீங்கள் நெய் தடவிட்டு இதை கொட்டி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாஷால்லா, பட்டர் ஷீட் போட்டதுனால நமக்கு எவ்வளோ ஈஸியாக இந்த பர்ஃபி எடுக்க வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ இந்த கார்னர் பீஸை கட் பண்ணிக்கலாம். மாஷால்லா, நம்மளுடைய தேங்காய் பர்ஃபி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அல்ஹம்துலில்லா, பெட்டிக்கடை தேங்காய் பர்ஃபி வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். இன்ஷால்லா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டிஷ்ஷில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.